இனிய நேயர்களுக்கு வணக்கம். வாரந்தோறும் ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் நாம் பல விருந்தினர்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு இரு விருந்தினர்கள் நம்மிடையே இருக்காங்க. குறிப்பாக செஸ்ன்னு சொல்லப்படுற சதுரங்கம், இந்த விளையாட்டோடு தொடர்புடைய இரு அன்பர்கள் இருக்காங்க. சதுரங்குன்னு சொல்லக்கூடிய இது வந்து நம்ம நாட்டினுடைய விளையாட்டு. ஏழாம் நூற்றாண்டிலேயே இந்த விளையாட்டு மிக பிரபலமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் புராணங்களில் இதை பற்றி குறிப்பு நிறையவே இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இதை வந்து ஆங்கிலத்தில் மைண்ட் கேம் அப்படின்னு சொல்கிறதுண்டு. எப்படி ஒரு வானொலியை தியேட்டர் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோமோ அதே போல் இதை வந்து மைண்ட் கேம். இது உண்மையிலே பார்க்கும்பொழுது ஒரு சற்று வித்தியாசமாகவும், இன்னும் சொல்லப்போனால் சவால் அளிக்கக்கூடிய, உடல் உழைப்பு என்பது அதிகம் இல்லைதான், ஆனால் சவால் விடக்கூடிய ஒரு விளையாட்டு என்று சொன்னால் அது மிகையல்ல. இன்றைக்கு நம்மோட சிறப்பு விருந்தினராக கிராண்ட் மாஸ்டர் நம்ம ஈரோட்டை சார்ந்த பி இனியன் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் இனியன். அதே போல மிக பழமையான டிஸ்ட்ரிக்ட் செஸ் அசோசியேஷன் சொல்லக்கூடிய மாவட்ட சதுரங்க கழகம், அதுவும் நம்ம கோயமுத்தூர் மாவட்டம், இந்த சதுரங்க கழகத்தினுடைய செயலர் கே தனசேகர் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கார். வணக்கம் தனசேகர்.
வணக்கம் சார்.
முதல்ல இனியன், முதல்ல வாழ்த்துக்கள்.
Thanks sir.
ஒரு கிராண்ட் மாஸ்டர், அதுவும் நம்ம ஈரோடு. ஏன்னா பொதுவாக நம்ம பார்க்குறோம் சென்னை இந்த மாதிரி மெட்ரோவில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஈரோட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பல இடங்கள், உலகத்தில் உள்ள பல இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க. ஏறக்குறைய முப்பது நாடுகளுக்கு நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க கேள்விப்படுறோம்.
ஆமாங்க.
அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவ் எப்போ ஏற்பட்டதா சொல்லுங்களேன்.
நான் ஒரு ஃபைவ் இயர்ஸில் இருக்கும்போது வீட்டில் வந்து அப்பா கூட விளையாடும்போது என்னுடைய ரூல்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு டைம் விளையாடுறது அப்போ தான் ஃபைவ் இயர்ஸில்.
ம்
டோர்னமெண்ட்ஸ் மாதிரி விளையாடுறது ஒரு சிக்ஸ் இயர்ஸில் இருக்கும்போது நான் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நிறைய டோர்னமெண்ட்ஸ் விளையாட ஆரம்பித்தேன்.
அந்த ஃபர்ஸ்ட் மூவ் ஆப்போனன்ட் பிளேயரோட பேர் சொல்லாமல் நீங்கள்?
அப்பா வந்து பன்னீர்செல்வம்.
அருமை. இப்போ முதல்ல அந்த மாதிரி ஒரு ஆரம்பத்தில் ரொம்ப சின்ன வயசில் விளையாட தொடங்கிறீங்க. அதுக்கப்புறம் எப்படி படிப்படியான ஒரு உங்களுடைய அந்த ட்ராவல், அதுவும் குறிப்பாக செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தது?
நான் சின்ன வயசில் ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டு சிக்ஸ் இயர்ஸில் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ ப்ராக்டிஸ் வந்து இங்கே ஈரோட்டில் வந்து அகாடமியில் போய் ப்ரா ட்ரெயின் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணும்போதே நான் வந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து குவாலிஃபை ஆகி ஸ்டேட்டு டு குவாலிஃபை ஆகி நேஷ்னல்ஸ் அங்கேருந்து நான் சில்வர் மெடல் வாங்கி ஏஷியன்ஸ் வேர்ல்டு காமன்வெல்த் விளையாண்டேன். ஸோ எனக்கு அப் ஒரு under seven to under eight age வரும்போதே வந்து எனக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாண்டதுனால எனக்கு இதுதான் வந்து ஒரு மெயின் ஃபோக்கஸ் மாதிரி வந்துடுச்சு.
ரொம்ப குட்டி பையனாக இருக்கும்போதே நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டீங்க நீங்கள், அப்படி தானே?
ஆமாங்க.
சரி. ஆனால் அப்போ வந்து ஒரு விவரம் தெரியாத ஒரு வயசு இல்லை, எப்படி இந்த ஒரு மைண்ட் கேம் உங்களுக்கு ரொம்ப ஒரு அப்சார்பிங்காக ஒரு கிராஸ்பிங்காக எப்படி இருந்துச்சு?
ஆமாம்.
அது என்ன மோட்டிவேஷன் காரணமாக எப்படி அது?
அது நிறையா ஃபேக்டர்ஸுங்க. ஒன்று வந்து மெயினான ஃபேக்டர் வந்து பேரண்ட்ஸோட இன் Support and interest.
support.
அதில் இப்போது சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம என்ன ஸ்போர்ட்டோ இல்லை என்ன அகாடமிக்ஸாக என்ன பண்ணுறோங்கிறது நம்ம கையில் கிடையாது, பேரண்ட்ஸ் தான். என்னோடய பேரண்ட்ஸ்க்கு வந்து extra curricular activities, sports and other ஆர்ட்ஸில் வந்து பண்ணணும்னு ஒரு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ அப்படி தான் நான் செஸ்ஸில் வந்தது. பட் செஸ்ஸுக்கு வந்த நிறையா பேருக்குமே வந்து செஸ் வந்து எல்லாத்துக்குமேன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து இது லாங் கேம், ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் உட்கார்ற மாதிரி இருக்கும். அந்த கான்சன்ட்ரேஷனோ இல்லை அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். எனக்கு செஸ்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, அதனால வந்து அப்படியே கண்டினியூ பண்ணேன்.
அதனால் அந்த பொறுமையோடு நீங்கள் இப்போ பொறுமைசாலி தான் இல்லையா?
ஆமாம்
தனசேகர், நீங்கள் நிறைய பிளேயரை உருவாக்குறீங்க. அதுவும் நம்ம அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனை பற்றி நிறைய பிளேயர்ஸ் உருவாராங்க. நம்ம அசோசியேஷனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், கோ கோவை மாவட்ட சதுரங்க கழகம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண அசோசியேஷனுங்க. நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்ட் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா. அப்போது அதுக்கு பிறகு வந்து ஆனந்த், விஸ்வநாதன் ஆனந்த் வந்து கிராண்ட் மாஸ்டர் ஆனது கோயம்புத்தூர் தான்.
ஃபாதர் ஆஃப் இந்தியன் செஸ்ன்னு சொல்கிறாங்க இப்போ.
ஃபா எஸ், நைன்டீன் எயிட்டி செவனில் சக்தி ஃபிட்னஸ் டோர்னமெண்ட்டில் கிராண்ட் மாஸ்டர், ஆ world Champion.
ஐந்து முறைகள் world champion.
அவருக்கும் கோவை மாவட்ட சதுரங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க.
எப்படி அது?
அவர் ரேட்டிங் வாங்கினது இங்கே தான்.
ஆஹா,
அண்டு அவர் வந்து கிராண்ட் மாஸ்டர் ஆனது கோயம்புத்தூர் தான்.
ஓ, இங்கே தான் கிராண்ட் மாஸ்டர் ஆனார்.
இங்கே தான் கிராண்ட் மாஸ்டர் விளையாண்டார்.
எந்த ஆண்டு அது?
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுங்க அவர் வின் பண்ணார்.
சரி. ம்
அவருக்கு நிறைய சப்போர்ட்ஸ் வந்து கோயம்புத்தூர்லேருந்து கிடச்சிருக்கு.
ம் அருட்செல்வர் ஐயா அவருக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தார்.
வந்து பார்த்தீங்கன்னா அருட்செல்வர் ஐயா வந்து சப்போர்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் அவரை பார்த்து நிறைய பிளேயர் வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ஐஎம்ஸ்லாம் நாம்ஸ் டோர்னமெண்ட் நடத்தியிருக்கோம்.
ம்
அண்டு எவ்ரி இயர் வந்துட்டு லைக் ஸ்டேட் நேஷ்னல்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கனால நிறைய பிளேயர்ஸ் வந்திருக்காங்க.
நீங்கள் ரொம்ப நாள் கழித்து இனியனை சந்திக்கிறோம். அதுவும் நம்ம கோயம்புத்தூர் ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் இந்த தூர்தர்ஷன் உங்களை வந்து அழைச்சிட்டு வந்திருக்கு. அதுவும் நம்ம டிடி தமிழ் கோயம்புத்தூர். நீங்கள் நிச்சயமாக அவரோட பேசுவீங்க கட்டாயமாக.
கரெக்ட்.
உங்களுக்கு ஏகப்பட்ட கேள்வி நீங்களும் கேட்கலான்னு இருப்பீங்க. பேசலாமே நம்ம.
இனியன் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்ட நாட்கள் பிறகு சந்திக்கிறோம். பட் அவர் ஈரோடுங்கிறத விட கோவை மாவட்டம் தான் நாங்கள் பார்க்கறது எப்பவுமே.
ஆமாம், ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் அப்படி தானே?
எஸ், ஆனால் அவர் வந்து சின்ன வயசுலேயே பார்த்துருக்காங்க, நிறைய விளையாடிருக்காரு. அண்டு ஹார்ட் ஒர்க்கிங் நேச்சர், ரொம்ப டெடிக்கேட்டட் அண்டு ஃபோக்கஸ்டாக இருப்பார்.
ம்
ஒரு நான்லாம் சின்ன வயசுலேயே பார்த்துருக்க அவரை ஒரு ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம் கேமெல்லாம் ஃபோக்கஸ்டாக விளையாடுவார்.
ம்
ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய கிஃப்டடுங்க சின்ன வயசுல. Is a prodigy.
நிச்சயம் நிச்சயமாக கட்டாயமாக.
கரெக்ட்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு பெரிய திருப்புமுனை உங்களுக்கு இல்லையா?
ஆமாம்.
எங்கே அது நடந்தது? அந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சு? அந்த தருணம்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்களேன்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் நான் வந்து இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டைட்டில் அச்சீவ் பண்ணேங்க.
சரி.
ஸோ இப்போ செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மெயினான டைட்டில்ஸுங்கிறது வந்து கிராண்ட் மாஸ்டர், அதுக்கு ஒரு லெவல் கம்மிங்கிறது இன்டர்நேஷ்னல் மாஸ்டர், அதுக்கு கம்மிங்கிறது ஃபிடே மாஸ்டர், இந்த மாதிரி வரும்.
ம்
இப்போ நான் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆகிறதுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ட்ரீம் மாதிரி இருக்கும், international master and then grand master ஆகணுங்கிறது. நான் ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எக்ஸ்டென்சிவாக வந்து யூரோப்பில் டோர்னமெண்ட்ஸ் விளையாட ஆரம்பித்தேன்.
ம் எவ்வளோ விளையாடிருப்பீங்க அந்த சமயத்தில் நீங்கள் யூரோப்பில்?
ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டோர்னமெண்ட்ஸுங்க.
ம்
ஸோ ஒரு ஹாஃப் the year வந்து யூரோப்பில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
சரி.
யூரோப் அண்ட் then middle ஈஸ்டில், ஏஷியாவில் டோர்னமெண்ட்ஸ் நடக்கும். இப்போது டூ தௌசண்ட் செவன்டீன் அப்போ எனக்கு நார்ம்ஸ் தேவைப்பட்டுச்சுங்க இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆகிறதுக்கு.
எவ்வளோ வேணும் அதுக்கு points?
Two thousand four hundred rating பாயிண்ட்ஸும் three international master நார்ம்ஸ்ன்னு சொல்லுவோம்.
சரி.
கிராண்ட் மாஸ்டர் ஆகிறதுக்கு அதே மாதிரி three grand master norms and two thousand five hundred rating points வேணும்.
ம்
ஸோ அப்போ எனக்கு டூ நார்ம்ஸ் தேவைப்பட்டுச்சு இன்னும் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆகிறதுக்கு. டூ தௌசண்ட் செவன்டீன் அப்போ வந்து நான் அதை அச்சீவ் பண்ணேங்க இத்தாலியன் டோர்னமெண்ட்டில்.
ம் சரி சரி.
அண்ட் then I M ஆனேன்.
அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு முக்கியமான லேண்ட்மார்க்கில் உங்களுக்கு, அது எங்கே ஏற்பட்டது?
ஆமாம்,
அது
டூ தௌசண்ட் செவன்டீனில் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆனதுக்கப்புறமே நான் வந்து ஜிஎம் ஆனோங்கிறதுல வந்து ஒரு எக்ஸ்டென் ரொம்ப ஒரு டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்காக ரொம்ப க்ளோஸாக நிறைய டைம் வந்துட்டு வந்துட்டு ஒரு கொஞ்சம் பேக் போன மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு ஃபியூ ரேட்டிங் பாயிண்ட்ஸ் தேவைப்படும், பேக் வந்துடும் அந்த மாதிரி. ஸோ இப்போ நான் சொன்ன ரெண்டு ரெக்குயர்மெண்ட்ஸ் நார்ம்ஸ் அண்ட் ரேட்டிங்கில் வந்து கிராண்ட் மாஸ்டர் நார்ம்ஸ் நான் அச்சீவ் பண்ணியாச்சு, முன்னாடியே பண்ணிட்டேன்.
ஓ
அது வந்து எனக்கு த்ரீ நார்ம்ஸுக்கு பதிலாக ஃபைவ் நார்ம்ஸே இருந்துச்சு எனக்கு.
ஓ கூடுதலாகவே இருந்துச்சு, எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு உங்களுக்கு, பரவாயில்லையே.
ஆமாம், எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. ஆமாம், ஆனால் வந்து ரேட்டிங் மட்டும் எனக்கு வந்து அந்த two thousand five hundred reach ஆகலை.
ஆஹா.
ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து two thousand four ninety five ninety seven அப்படி வந்துட்டு ஒரு த்ரீ பாயிண்ட்ஸ் ஃபோர் பாயிண்ட்ஸில் பின்னாடி வந்துருச்சு.
கை கெட்டினது வாய் கெட்டலம்பாங்க, அந்த மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி. ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே நான் கிட்ட வந்துட்டேன் டூ தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி.
ம் சரி.
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கீழே அந்த மாதிரி வரும்.
ம்
அப்போ லாஸ்ட்டாக வந்து நான் ரஷ்யாவில் ஒரு டோர்னமெண்ட் விளையாடும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டூ தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி நைனில் இருந்துச்சு. லாஸ்ட் ரவுண்ட் நான் ட்ரா பண்ணேன்னா வந்து ஒரு என்னோட ஹையர் ரேட்டட் பிளேயர், ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயர், அவர் வந்து இஸ்ரேலிருந்து ஒரு கிராண்ட் மாஸ்டர்.
ம் ஓ, யார் அவர்? ஆஹா.
அவர்கிட்ட ட்ரா பண்ணேன்னா எனக்கு வந்து கிராண்ட் மாஸ்டர் டைட்டில் வந்துருங்கிற மாதிரி இருக்கும்போது லாஸ்ட் ரவுண்ட் லாஸ் ஆயிடுச்சு.
ஓஹோ.
ஸோ அது முடிச்ச உடனே வந்து அப்போ பிளானில் கிடையாது இந்த டோர்னமெண்ட் விளையாடணுங்கிறது.
ம்
சரி நம்ம ஜிஎம் ஆகிட்டு தான் போகணும் ஊருக்குங்கிற மாதிரி வந்து இன்னொரு டோர்னமெண்ட் நம்ம ஃப்ரான்ஸில் போய் விளையாடலான்னு விளையாண்டு அங்கே வந்து சிக்ஸ்த் ரவுண்ட் வந்து என்னையோட ஒரு ஸ்ட்ராங்கர் பிளேயர் ரேட்டிங் வைஸ் உக்ரைன்லேருந்து ஒரு ஜிஎம், அவரை வின் பண்ணி நான் இந்த ரேட்டிங் தாண்டி
ம் ரொம்ப அருமை. இப்போ நீங்கள் முப்பது நாடுகள், தனசேகர் பேசும்போது சொன்னார், நிச்சயமாக ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் நிறைய லேப்டாப்பில் தான் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணணும்
இப்போ நாம் போகிறோம், திடீர்னு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு முக்கியமான ஒரு ஒரு பேனாவே வேணும் பரீட்சையில் எழுதுறதுக்கு, திடீர்னு பேனா மக்கர் பண்ண ஆரம்பிக்குது.
தருணத்தில். கண்டிப்பாக மக்கள் அதான்
அது மாதிரி சில அனுபவங்கள் நிச்சயமாக இனியனுக்கு ஏற்பட்டிருக்கலாம்.
கண்டிப்பாக அதை தான் கேட்கணும்.
அந்த அனுபவத்தை நம்ம கேட்கலாமே உண்மையில.
நான் ஐஎம் ஆகும்போதுங்க அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் நார்ம் இருந்துச்சு, ரெண்டு தேவைப்பட்ட போது நான் ஸ்பெயினுக்கு வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் த்ரீ டோர்னமெண்ட்ஸ்க்கு போயிருந்தேன். ஸ்பெயினில் ரெண்டு டோர்னமெண்ட்டும், இத்தாலியில் ஒரு டோர்னமெண்ட்டும்.
சரி.
அப்போது ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் வந்து எனக்கு அந்தளவுக்கு நல்லா போகலை, சக்ஸஸ் வரல. அதை முடிச்சுட்டு செகண்ட் டோர்னமெண்ட்டுக்கு நான் ட்ராவல் பண்ணும்போது என்னுடைய லேப்டாப் பேக் வந்து திருட்டு போயிடுச்சு.
ஓ, ஆட்டையை போட்டா யாரோ.
ஆமாம், பிளான் பண்ணியே பண்ணாங்க.
சரி.
அது போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதை ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணோம்.
ம்.
போலீஸ்கிட்டலாம் கம்ப்ளைண்ட் பண்ணோம். பட் அது ஒன்றும் எஃபெக்ட் ஆகலை. ஸோ அப்போது இதெல்லாம் ஸ்பெயினில் நடக்குது.
இதெல்லாம் ஸ்பெயினில் நடக்குது இதெல்லாம்.
ஸோ அடுத்த ரெண்டு டோர்னமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரவுண்டு, ஈச் கேம் வந்து five hours game.
ம்.
So game வைஸே உங்களுக்கு டென் ஹவர்ஸ் போகும், ப்ளஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ லேப்டாப் வேறு இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறது டிஃபிகல்ட். ஸோ அப்போ வந்து அம்மா வந்து நிறைய ரிசர்ச்லாம் பண்ணி என்ன ஃபோன்லேயே எதாவது பண்ண முடியுமா அப்படின்லாம் பார்த்து ஆப்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி ஃபைல்ஸ் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கரெக்டாக நான் ப்ராக்டிஸ் பண்ணி.
ம். ஒரு இண்டிஜினியஸ் இன்ஜினியரை நீங்கள் கூடவே வச்சுருக்கீங்க அம்மா இல்லையா?
ஆமாம்,
அம்மா பேர் என்ன?
அம்மா பேர் சரண்யாங்க.
சரி.
ஸோ அதில் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு நாளைக்கு அதெல்லாம் வந்து ஒரு fifteen hours to sixteen hours அன்றைக்கெலாம் வந்து கேம் அண்ட் ப்ராக்டிஸ்லேயே போயிடும்.
அந்த சின்ன
அந்த ஃபோனில் பார்க்க எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். லேப்டாப்பில் பண்ணுற அந்த ஈஸினஸ் வராது, ஃபோனில் கம்ஃபர்டபுள் இருக்காது.
வராது, கம்ஃபர்டபுள் இருக்காது. ம்.
ஃபோன்னா ரொம்ப டைம் ஜாஸ்தி எடுக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணி க ஒரு லக்கியாக வந்து அந்த ரெண்டு டோர்னமெண்ட்லேயும் ஐஎம் நான் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
அடடா, ரொம்ப உண்மையிலே ஒரு வித்தியாசமான.
மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ், வித்தியாசமான எல்லாம்.
இப்போ இன்னொன்று தனசேகர், நம்ம இனியனை பற்றி பேசும்போது ஒன்று ஜஸ்ட்டு அந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் இவர் வாங்கின பிறகு அப்புறம் கோவிட் வந்துடுது.
கோவிட் வந்துடுது. ஆ
கோவிட் வந்து ஒரு மிகப்பெரிய விளையாட்டில் ஒரு மிகப்பெரிய, ஆனால் செஸ்ஸில் மட்டும் தொடர்ந்து விளையாடிக்கிட்டே இருந்தாங்க.
மிகப்பெரிய பின்னாடி தொடர்ந்து விளையாட்டு செஸ் விளையாண்டு
ஆன்லைன் செஸ்ன்னு உருவாயிடுச்சு. நிச்சயமாக இனியன் அதில் கலந்துருக்கணும்.
அதில் ஒரு அனுபவம் இருக்குது.
அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன் இனியன்.
ஆ கேட்கலாம் இனியன்.
என்ன
இப்போது கோவிட் வந்தப்போ நீங்கள் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணீங்க. That இஸ் வேர்ல்டில் இருக்கிற எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணீங்க.
ஆமாம்.
ம்.
இவர் என்ன பண்ணாருன்னா ஆன்லைனில் விளையாண்டார். எங்கள் ஊர்லேயே இருந்து வந்து சார் நீங்கள் ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்ணுங்கன்னு we made the arrangement.
ம்.
ஒரு பிளாட்ஃபார்மில் வந்துட்டு அதில் என்ன ஃபண்டு கலெக்ட் ஆகுதோ அவர் அப்படியே டொனேட் பண்ணார்.
ஓ, கேமுக்காக.
ஸோ அது ஒரு கேமுக்காக, அது ஈவன் கோவிட் சஃபர் ஆகிறவங்களுக்காக ஸோ பிஎம் இதுக்கு பண்ணார்.
ம். ஓ, கோவிட் சொல்கிறேன். ஆ. ம்.
பட் அது ஒரு சின்ன வயசுலேயே அந்த பண்ணணுங்கிற அவர் வந்து ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்குறது it's not இது.
சேரிட்டபிளாக அது பண்ணுறது வந்து பெரிய. ம். ம்.
அவரோட உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் விளையாடுவார்.
ம். ம்.
ஒரு பேர்த்து கூட செட் டைம் செட் பண்ணிப்பார்.
ம்.
அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நீ
ம். நிச்சயமா.
ஸோ கோவிட் நிறைய அஃபெக்ட் ஆகும்போது நிறைய பேர் டொனேட் பண்ணாங்க.
ம்.
நிறைய பேர் வந்து அவங்களோட ஓன் மணிலேருந்து பண்ணாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கர்ஸ் வந்து ஒரு ஒரு விதமாக பாடி வந்து அவங்கள அதுலேருந்து கலெக்ட் ஆகிறது பண்ணாங்க.
பாடினா ஆமாம்,
இப்போ வந்து எனக்கு வந்து பண்ணணுங்கிற மாதிரி இருக்கும்போது எப்படி பண்ணலான்னு ஒரு ஐடியா யோசனை, செஸ்ஸை வச்சு நம்ம டொனேட் பண்ணணும், பீப்புள் கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி பண்ணணும், டொனேட் பண்ணணுங்கிற மாதிரி.
யோசனை.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஐடியா வந்து என்னென்னா கண்டினியூஸாக கேம்ஸ் விளையாடலாம். நிறைய பேருக்கு வந்து கிராண்ட் மாஸ்டர் கூட விளையாடணுங்கிறது ஒரு ஆசை இருக்குங்க.
ம். ஆ, ஒரு கனவு.
ஆமாம், நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது கிராண்ட் மாஸ்டர் கூட விளையாடுறதுலாம் ரொம்ப டிஃபிகல்ட் எனக்குமே. நான் வந்து கிராண்ட் மாஸ்டர் கூட விளையாண்டது எனக்கு தெரிஞ்சு ஒரு செஸ்ஸுக்கு வந்து ஒரு அஞ்சு ஏழு வருஷம் கழிச்சு. அப்போ அதுவும் நான் வந்து நிறைய
யார் அந்த முதல் கிராண்ட் மாஸ்டர் உங்களோட விளையாடினவர்?
சைமனில் வந்து நான் ஆனந்த் சார் கூட விளையாண்டேங்க.
ஆஹா.
ஆனால் வந்து அது இல்லாமல் டோர்னமெண்ட்டில் விளையாண்டதுங்கிறது அர்மேனியாவிலிருந்து ஒரு ஜிஎம், ஸோ அவர் கூட விளையாண்டது.
ஓஹோ. எப்படி இருக்கும் ஜா கிராண்ட் மாஸ்டர்ஸ் விளையாடும்போது? ஒரு நடுக்கம் இருக்குமா உங்களுக்கு?
கிராண்ட் மாஸ்டர் அது
ஏன்னா ஏன்னா அவங்க எப்படி, அவங்க ரொம்ப மாஸ்டர்ஸ் இதில் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் கிராண்ட் மாஸ்டர் உங்களோட விளையாடணும்னு எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். அப்போ எப்படி இருந்தது அது?
அப்போ வந்து கிராண்ட் மாஸ்டர் கூட ஆடுறது டிஃபிகல்ட் தாங்க. ஏன்னா கிராண்ட் மாஸ்டர்ஸ் வந்து அந்த டைட்டில் அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இருக்க நாலேஜ் அண்ட் ஸ்கில் வந்து ஜாஸ்தி செஸ்ஸில், டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும்.
ஸோ இந்த பேக் டு இந்த கோவிட் இதுக்கு அப்போ வந்து இந்த சின்ன பசங்களுக்கும் இல்லை எல்லாத்துக்கும் ஜிஎம் கோட் விளையாடணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
கோவிட் இது. ம் ம்
ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா ஒரு பிளிட்ஸ் மேட்ச் மாதிரி வச்சு ஒரு பிளிட்ஸ் கேம் வந்து உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் எடுக்கும் ஒரு ஒரு கேம்.
ம் ம் அது என்ன ரேபிட் செஸ் மாதிரி அது?
பிளிட்ஸ் வந்து ஈச் ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி.
ஓஹோ, சரி.
ஸோ ஒரு டென் மினிட்ஸ் கேம் வரும். இப்போ அந்த மாதிரி வச்சு ஒரு கேமுக்கு அவங்க விளையாடணுன்னா அவங்க வந்து they will donate a basic amount.
ம்
அது வந்து ரொம்ப ஹையாக வச்சா நிறைய பேர் வரமாட்டாங்கன்னு சொல்லி ஒன் ஃபிஃப்டி தான் வச்சோம் ஒரு கேம் விளையாடுறதுக்கு.
ம்
ஆனால் வந்து இதில் என்ன ஒரு நல்லதுன்னா ஒன் ஃபிஃப்டி தான் பேசிக் அமௌண்ட் வச்சாலும் நிறைய பேர் அதுக்கு மேலே five hundred thousand two thousand அப்படி கொடுத்தவங்களாம் நிறையா இருக்காங்க.
ம் வேர்ல்டு வைடு அண்ணா அது.
ஆமாங்க.
ஆஹா.
இது வந்து முன்னாடியே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா இது வந்து பிஎம் கேர் ஃபண்டுக்கும் சிஎம் உடைய இந்த ஃபண்டுக்கும் தான் போகும், கோவிட் ரிலீஃப் ஃபண்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இந்தியனுக்கும் தமிழ்நாடுக்கும் பேஸ்டாக இருந்தாலும் நான் லெவன் கண்ட்ரீஸ்லேருந்து பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க.
ம்
மொத்தமாக வந்து டூ ஹண்ட்ரட் செவன்ட்டி பிளேயர்ஸ் வந்து வந்திருந்தாங்க.
டைம்லாம் மாறுமே.
ஆமாங்க.
ஆ, எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்க டைம்லாம்?
ஸோ அப்போ வந்து நான் அவங்களுக்கு வந்து மார்னிங் டைமில் வரணும்னா நமக்கு நைட் ஆயிரும் ஆல்ரெடி.
ம்
ஸோ அந்த மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸ் வரும்போது அவங்களுக்கு மார்னிங் வச்சு நமக்கு night nine o'clock ten o'clock start பண்ணி, ஸோ நான் ஒரு eight o'clock to night வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் மாதிரி வந்துருங்க.
ம் ம்
ஓவராலாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் விளாண்டு இது.
ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி விளையாடிருக்கீங்க நீங்கள் இல்லையா? ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறாங்களே அந்த மாதிரி.
ஆமாம், இது வந்து ரொம்ப டயர்டாயிருங்க.
சரி.
ஒரு டூ செவன்ட்டி கேம்ஸ் கண்டினியூஸாக விளையாண்டே இருக்கணுங்களா.
ம்
இதில் வந்து எல்லோரும் வீக் பிளேயர்ஸ்னும் கிடையாது, பிகினர்ஸ் அப்படின்னும் கிடையாது. நிறையா டைட்டில் பிளேயர்ஸ் வந்தாங்க, கிராண்ட் மாஸ்டர் விளையாண்டாங்க, இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்லாம் விளையாண்டாங்க. ஸோ எல்லா லெவல் ஆஃப் பிளேயர்ஸும் வந்தாங்க. இது வந்து எனக்கு ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பேக் கிரவுண்ட்லேருந்து என்னுடைய பேரண்ட்ஸ் ஆகட்டும், அது இல்லாமல் வந்துட்டு இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் ஒரு ஃபைவ் டு டென் பீப்புள் வந்து ஒர்க் பண்ணி எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி அடுத்தடுத்து பிளேயர்ஸ் வரதுக்கு அவங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்ன எல்லாமே அவங்க கோஆர்டினேட் பண்ணி பண்ணாங்க. ஸோ எல்லாத்துக்கும் எல்லாத்தோட சேர்ந்து.
நிச்சயமாக இந்த சேரிட்டபிள் மைண்ட் வந்து, அதாவது இந்த மாதிரி செய்யணுங்கிறது உங்களுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு ஈரோட்டில் இந்த மாதிரியான பீப்புள் உங்களுக்கு உதவி இருக்காங்க.
ம்
நீங்கள் பட்டிங்காக இருக்கும்போது இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
ஒரு சில என்ஜிஓஸ் மாதிரி இருக்கிறவங்களா? ம்
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் நேஷ்னல்ஸில் அண்டர் செவன்லேருந்து குவாலிஃபை நான் வேர்ல்டுக்கு போகணும், ஏஷியனுக்கு போகணுங்கும் போது சைனாவில் நடக்கிறதுக்கு அப்போ வந்து நம்ம மகாலிங்கம் ஐயா தான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்து வாழ்த்தி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்பான்சர் பண்ணுறது அவர் தான்.
சரி சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கிராண்ட் மாஸ்டர் ஆனவங்க போது உங்களுக்கு இந்தியாவில் இப்போ வந்து நிறைய டோர்னமெண்ட்ஸ் நடந்துகிட்டே இருக்குது கான்ஸ்டண்ட்டாக.
ம்
ஆனால் வந்து உங்களுக்கு ஸ்டில் இருந்தாலுமே யூரோப்புக்கு போகணுங்கிற ஒரு நெசசிட்டி வருது.
ம்
ஆனால் நான் சொல்கிறது இன்னொரு five years to seven years back வந்து அப்போ வந்து உங்களுக்கு இந்த நாம் டோர்னமெண்ட்ஸ் வந்து யூரோப்பில் தான் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
ஜாஸ்தியாக இருக்கும். ம்
ஸோ அங்கே போகணுங்கிற ஒரு நெசசிட்டி வரும்போது உங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து எனக்கு வந்துட்டு இங்கே ஈரோட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சோஷியல் குரூப், அது ஒளிரும் Erode foundation, non profit organisation. அவங்க வந்து நமக்கு ஸ்பான்சர் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அவங்க பண்ணாங்க.
ம் பெரிய விஷயந்தான்.
நான் ஐஎம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து கிராண்ட் மாஸ்டர் ஆகிற வரைக்கும் அவங்க வந்து ஃபுல்லாக அவங்க பார்த்தாங்க.
ம் நிச்சயமாக.
இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது மாதிரி, ஏன்னா அந்த சேரிட்டபிள் நம்ம வந்து நமக்கு ஒன்று இந்த சொசைட்டிலேருந்து நம்ம பெறுறோம், திருப்பி what we give to the சொசைட்டிங்கிறது ஒன்று இருக்குது.
ஆமாம்
அது நல்ல விஷயம். சரி, இப்போ நீங்கள் பொதுவாக இந்த மாதிரி பிளேயர்ஸ், நீங்கள் எவ்வளோ பிளேயர்ஸ் இப்போ நம்ம இனியன் மாதிரி இருக்கிற கிராண்ட் மாஸ்டர்ஸ், இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் எப்படி பொதுவாக இருக்கும்?
பார்க்குறேன்.
இவங்களாம்
இல்லை, இவங்க ப்ரிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா சார், என்னோட அனுபவத்தில் சொல்கிறேங்க, டெடிக்கேட்டடாக டுவெல் ஹவர்ஸ் தேர்ட்டின் ஹவர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க, தேவை இருக்குது.
அவ்வளோ தேவை? ஆ
அண்டு வேரியஸ் கோச்சஸ் கூட ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் ஒரு கோச் இருக்கும், two thousand five hundred six hundred வந்து ஒரு கோச்சிங் இருக்கும்.
ம் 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 அதாவது ஹை ஸ்கூல் மிடில் ஸ்கூலுங்கிற மாதிரி அந்த லெவல் மாதிரி இல்லையா?
ஸோ ஜென்ரலாக ஆ எஸ் கரெக்டாக கரெக்டாக சொல்கிறீங்க. இப்போ இனியனுக்கு வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன பார்க்குறேன்னா, அவருக்கு அந்த two six two two five to two six அந்த பேரியர் கிராஸ் பண்ணணும்னா he need some extra ஒரு கோச்சிங் இது தேவைப்படும். அதான் பேசிகிட்டு இருந்தோம்.
ம்
அண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாலையும் பண்ணுறாங்க. பட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்ஸ் ஜிஎம் வேர்ல்ட் சாம்பியன்ஸ் இவங்களோட நாலேஜ் தேவைப்படுதுங்க.
நிச்சயமாக தேவை.
ஸோ அதுக்காக தான் அவர் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு.
ம்
ஸோ அது அவர் கிடைக்கணுன்ட்டு நான் இந்த தருணத்தில் அவர்கிட்டையும் உங்ககிட்டையும் வாழ்த்தையும் சொல்லிடுறோம்.
ஒரு வாழ்த்து நம்ம சொல்லிடலாம். இப்போ இன்னொரு இனி நம்ம பார்க்கும்போது சில சமயம் இந்த ஃபேவரட் ஓப்பனிங் இருக்கும், இந்த ஃப்ரெஞ்ச் ஓப்பனிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிப்படையான இதை பார்த்துட்டு இருக்க எவ்வளோ பேர் செஸ் விளையாடுறவங்களுக்கு இதெல்லாம் இது.
ஆமாம் ஆமாம். ம்
நீங்கள் எது உங்களுடைய ஃபேவரட் ஓப்பனிங்கு? நீங்கள் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வந்து இன்டர்நேஷ்னல் கேம்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க?
என்னுடைய ஃபேவரட் ஓப்பனிங்குங்கிறது சிசிலியன் சொல்லலாம்.
ஆ சிசிலியன்.
பிளாக் சைடில் விளாடும் சிசிலியன் டிஃபென்ஸு, அதே மாதிரி கிங்ஸ் இண்டியன் டிஃபென்ஸு, இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்ச வேரியேஷன்ஸு.
ம் ம்
செஸ்ஸில் வந்து ஒன்று என்னென்னா, நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன ஸ்டைலில் விளையாடுவீங்கன்னு கேட்பாங்க, அக்ரெசிவாக டிஃபென்சிவ்.
ஆ ஆ
ஆனால் ஒன்று என்ன, நம்ம ஃபுட்பால் மாதிரிங்க, இதில் வந்து அட்டாக்கர் டிஃபெண்டரு மிட்ஃபீல்டர் அப்படி சொல்ல முடியாது நம்ம.
ம் சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம், நம்ம தான் வந்து அட்டாக்கும் பண்ணோம், நம்ம தான் டிஃபென்ஸும் பண்ணோம், பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம், பண்ணிக்கணும். ம்
ஸோ ஒரு பெஸ்ட்டு வந்து எப்படின்னா, நம்ம யூனிவர்சல் ஸ்டைலில் அந்த பொசிஷனுக்கு என்ன டிக்டேட் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி விளையாண்டுக்கிறது பெட்டராக இருக்கும்.
நல்லா. இப்போ சில சமயத்தில் நெயில் பைட்டிங் ஃபினிஷ்னு சொல்லுவாங்க, ஒரு கடைசி நேரம் ஒரு த்ரில்லு, அந்த மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு நிறைய இவ்வளோ யூரோப்பில் ஒரு முப்பது நாடுகளை நீங்கள் விளையாடி இருக்கும்போது உங்களுக்கு கிடச்சிருக்கும்.
ஆமாம். ஆ
அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன்.
நிறையா கேம்ஸ் வந்து செஸ் வந்து ஒரு மூளை சேஞ்ச் ஆயிரும் கம்ப்ளீட்டாக.
ஆஹா.
செஸ் வந்து ஒரு ஹோல் கேம் ப்ரொக்ரெஷனில் போகுது.
ம்
இப்போ மிச்ச ஸ்போர்ட்டுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் என்ன, நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணீங்கன்னா கேம் is lost செஸ்ஸில்.
ம் செஸ்ஸில்.
ஆமாம், நீங்கள் மெயினாக ஒரு மிஸ்டேக் பண்ணிங்கன்னா போயிடும்.
ம் மேட் குட் பண்ண முடியாது.
ஆமாம், இப்போ நீங்கள் டென்னிஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு ஒரு செட்டு தோத்துறீங்க, ரெண்டு செட்டே தோத்துறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கம்பேக்
ம்
கம்பேக்.
பண்ணலாம்.
ம் ஆமாம், தோத்துட்டு அது வந்திருக்காரு.
ஃபெடரர் எத்தனை இது ஃபஸ்ட்டு ரெண்டு செட்டு தோத்துட்டு அடுத்த மூணு ஜெயிச்சிருக்காரு.
ம்
ஆனால் செஸ்ஸில் வந்து உங்களுக்கு மெயினாக ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா கம்பேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்
இருந்தாலுமே வந்து நிறையா
அது மாதிரி நீங்கள் பண்ணது உண்டா மிஸ்டேக்?
ஆ இருக்குதுங்க.
இருக்கு நிச்சயமா.
ஆமாம், அது எல்லாருமே பண்ணுறது. நமக்கு எவ்வளோ அதிகமாக வளர்கிறோமோ அது என்ன என்ன தெரிய வருதுனாங்க, இன்னும் நம்ம அவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறோங்கிறது தெரிய வருது.
ம் ஓ, ஒரு ரியலைசேஷன், செல்ஃப் ரியலைசேஷன் தான்.
ஆமாம், அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நமக்கு இன்னும் நிறையா தெரியலைங்கிற ஒரு ஒரு ஃபீலிங் வரும் நமக்கு.
ம் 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 இல்லை, அது ஒரு லேர்னிங் தானே, அதுவும் ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தானே அது இல்லையா?
செஸ் வந்து ஒரு கடல் மாதிரி இருக்குது. ஆமாம் ஆமாம்.
Part of the learning process தான். சரி, அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு சின்ன மூவ்னால ஒரு சின்ன மிஸ்டேக்னால ஒரு கேமை லூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி தருணம் ஏதாவது இருந்திருக்குதா?
ஆமாங்க. இப்போது கேம் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நார்மலி வந்து ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஒரு கேம் போகும், லாங் கேம் போனால். அப்போ வந்து ஒரு அவ்வளோ நேரம் நல்லா விளையாண்டுட்டு நல்லா வின்னிங் பொசிஷன் மாதிரி வந்ததுலேருந்து ஒரு சின்ன லேப்ஸ் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கும்போது ஒரு தப்பான மூவ் வச்சிருந்தேன்னா கம்ப்ளீட்டாக லாஸ்ட் ஆயிடுச்சு.
ம். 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 அது மாதிரி யாரோட அது மாதிரி நடந்திருக்கு?
நிறையா பிளேயர்ஸுங்க யூரோப்பியனில் கிராண்ட் மாஸ்டர்ஸ் ஐஎம் ஒரு கேமுன்னு பர்டிகுலராக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ம்.
ஒரு இன்சிடென்ட் எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நான் என்ன நினச்சிட்டேன்னா ஆப்போனன்ட் பிளேட் this move, நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு மூவ் வச்சாச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு என்னோட மைண்டில் வந்து திங்கிங் பண்ணிகிட்டே இருக்கிறதுல வந்து ஒரு ரெண்டாவது மூவ் இதை வைக்கணும்னு
ம். சரி.
ஃபஸ்ட்டு மூவ் ஆர்டர் மாற்றி
யோசிக்கிறத
ஓ!
வச்சுருவாங்க சார்,
அதை வந்து மாற்றி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு
ஓ! சரி, சரி.
சீக்வன்ஸ் ஆஃப் மூவ் ஆர்டர்.
சீக்வென்ஸ் மாறி.
சீக்வன்ஸை மாற்றி வச்சிட்டேன். ஏன்னா மைண்டில் வந்து அது ஆல்ரெடி வச்ச மாதிரி நம்ம மைண்டில் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ அதை வச்ச உடனே இமீடியட்லி லாஸ்ட் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு நார்வேல நடந்த டோர்னமெண்ட்டில் நடந்துச்சுங்க.
சரி.
நீ உங்ககிட்ட இன்னொன்று கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ சொல்.
நீங்கள் ரீசெண்டாக அந்த குயின்ஸ் கேம்பிட்னு ஏதோ ஒரு இதில் வேரியேஷனில் வந்துட்டு சார் ஒரு இது பண்ணியிருக்காரு, லைக் வீடியோ டியூட்டோரியல் பண்ணியிருக்காரு.
ம். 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 ஒரு டுட்டோரியல் மாரி பண்ணியிருக்காரு போல.
அது வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ம். அது என்ன இனியன் அது?
ஸோ செஸ்ஸில் வந்து நிறையா ஓப்பனிங்ஸ் இருக்குதுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஓப்பனிங்ஸ் இருக்குது.
ம்.
இதில் எல்லா பிளேயர்ஸும் ஒர்க் பண்ணுவாங்க. நான் க்ரோ பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஸ்ஸில் மெட்டீரியல்ஸுங்கிறது கம்மி. நான் வந்து அண்டர் செவன்ல எல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு இன்ஃபர்மேட்டர்னு ஒரு புக்கு இருக்கும். அது வந்து எவ்ரி ஃபியூ மந்த்ஸ் ஒன்ஸ் வரும்.
ம்ஹ்ம்.
இது இவ்வளோ இந்த சைஸுக்கு ஒரு புக்கு வரும். அதுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது தான், மேகசின் மாதிரி வரும்.
அது மேகசின் மாரி அது.
அது இல்லாமல் வந்துட்டு லேப்டாப்ஸுங்கிறது கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து ப்ராமினெண்ட்டாக வந்துச்சு.
அத தவிர தினசரி நாளிதழ்லாம் கூட ஃபேமஸ் மூவ்ஸ்லாம் கூட குடுப்பாங்க.
ம் ஓகே ஓகே
சில ஆங்கில பத்திரிகைலாம் கூட, அதுவும் குறிப்பா அந்த சாட்டர்டே ஸ்பெஷல்னு வரும். அதுல கூட ஒரு காலத்துல குடுக்குறது உண்டு.
ம் ம் ஸோ இப்போ அந்த மாதிரி புக்ஸில் பார்த்தது தான் இருந்துச்சு.
ம். சரி சொல்லுங்க. ம்.
ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து செஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயும் சொல்லித்தர முடியும், பார்க்க முடியுங்கிற, ஸ்டடி பண்ண முடியுங்கிறனால எஸ்பெஷலி கோவிட் டைம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஒரு நியூ வே ஆஃப் இது எப்படின்னா, டாப் கிராண்ட் மாஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நாங்கள் ஒர்க் பண்ணியிருப்போம்.
ம்.
நிறையா ஹவர்ஸ் ஆஃப் ஒர்க் வந்து ஈச் ஓப்பனிங்கில் பண்ணியிருப்போம். இப்போ யங் பிளேயர்ஸுக்கு அந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு டைமும் இருக்காது. இன்னொன்று அவங்களால பண்ணவும் டிஃபிகல்ட். அது அந்த மெத்தட்ஸ் எல்லாம் அவங்க ட்ரைனிங் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட்ஸ் வேணும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஹையர் லெவல் பீப்புளுக்கு ஈஸி.
ம். சரி. ம்.
ஸோ நாங்கள் அக்யூரசி அதிகமாக இருக்கும் ஓப்பனிங் ப்ரிப்பரேஷனில். அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ண ஒர்க்கை வந்து ஒரு வீடியோ மெத்தடில் பண்ணி ஒரு வீடியோ மாதிரி பண்ணி அதை வந்து நாங்கள் கோர்ஸாக கொடுத்தோன்னா அதை ஸ்டடி பண்ணுற பீப்புளுக்கு வந்து எங்களுடைய நாலேஜ் டிரான்ஸ்மிட் ஆயிரும்.
ம். ம்ஹ்ம். நிச்சயமா. இப்ப எல்லா விளையாட்டும் பார்க்குறோம். பல விளையாட்டுல இன்னைக்கு வந்து அ விமன் ஒரு த்ரஸ்ட் இருக்குது.
ஆமாங்க.
அதே மாரி ரொம்ப கிராமத்துல இப்ப நீங்க அதுக்கு ஒரு உதாரணம்.
ம்
அ Erode when compared to metro அவ்வளோ பெரிய இடம் கிடையாது. அங்கேருந்தே நீங்க உங்களுடைய பேரண்ட்ஸோட சப்போர்ட்ல நீங்க நல்லபடியா வந்தீங்க. இப்ப பார்க்கும்போது அந்த மாரி ரூரல் ஏரியால உள்ள குழந்தைங்க, அவங்க இந்த மாரி செஸ்ல ஈடுபடும்போது, அவங்களுக்கு ஏதாவது சொல்லி தர வாய்ப்பு கிடைச்சதா?
ஆ
எப்படி அது? அல்லது அவங்க ஒரு டோர்னமென்ட்ட கலந்துக்கிறத உங்களுக்கு உதவி பண்ண முடிஞ்சதா?
நான்
எப்படி அதெல்லாம்?
ம் ரூரல் ஏரியாவிலேருந்து வரதுல கொஞ்சம் நெகட்டிவ்ஸ் இருக்குதுங்க. என்னென்ன டிஃபிகல்ட்டி வரும்னா, பிளேயர்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க.
ம்
இப்போ என்னோட ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ரேட்டிங் பிளேயருங்கிறது thousand eight hundred thousand nine hundred அவ்வளோதான்.
ம்
ஸோ இப்போ கோச்சிங்னாலும் அடுத்த ஊருக்கு போகணும். இன்னொன்று வந்து ட்ராவலுக்கு எல்லாம் டிஃப் டிஃப்ரெண்ட் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அந்த செஸ் கல்ச்சருங்கிறது பெருசாக இல்லாததுனால வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இப்போது சில பேர் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிறவங்க வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நான் டோர்னமெண்ட் போகணும், எனக்கு வந்து என்ட்ரி என்ட்ரி ஃபீ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்
அந்த மாதிரி சில பேர் கேட்கும்போது நம்ம பண்ணுறது
பண்ணியிருக்கேன். அது மாதிரி வந்திருக்காங்க, நல்லா அவங்களும் விளையாடிருக்காங்க நல்லா.
விளா விளையாண்டுருக்கோம்.
சரி.
இந்தியாவில் வந்துட்டு சார் எண்பத்தி மூணு கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க இன்றைக்கி டேட்டில்.
ஆமாம். ம் இது கிராண்ட் மாஸ்டர்.
இனியன் வந்து அறுபத்தொன்னாவது கிராண்ட் மாஸ்டர். அதில் அது ஒரு நம்பர் மாதிரி ஞாபகம் வச்சுருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம், நிச்சயமாக அறுபத்தொன்று பிளேஸ்மெண்ட்டில்.
அறுபத் அதில் வந்து
ம் வேர்ல்டில் என்ன பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு?
இந்த இப்போ சொன்னாங்க இல்லைங்களா சிக்ஸ்டி ஃபர்ஸ்ட்டுங்கிறது, அது வந்து ரேங்கிங் கிடையாது, Chronological order.
ஆமாம். சரி.
So ஆனந்த் வந்து ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டர்,
ஓஹோ ஓ
ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டர் இவர் சிக்ஸ்டி ஒன்.
அந்த மாதிரி நான் சிக்ஸ்டி ஃபஸ்ட்டுங்கிறது
ஓ வேர்ல்டில் சிக்ஸ்டி ஃபஸ்ட்டு
இல்லை, இந்தியாவில்
இந்தியாவில் இந்தியாவில் இப்போ வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இப்போ ஒரு thousand five hundred to two thousand grand masters இருப்பாங்க from history.
இந்தியாவிலே இந்தியாவில். ஆ ஓஹோ.
Active and inactive players.
ம்
அதுலேருந்து இவர் still is active player and maybe top three ஹண்ட்ரடுக்குள்ளே இருப்பார் வேர்ல்டு ரேங்கிங்.
ஒரு த்ரீ ஹண்ட்ரடில் இருக்கும்.
ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இப்போ அந்த கால பிளேயர்ஸ் நிறைய பேர் உண்டு.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா கேரி காஸ்பரோவ்.
ஆமாம்
காஸ்பரோவ் வந்து சூப்பர் கம்ப்யூட்டரோட தோற்று போயிட்டார் அவர் உண்மையில், இல்லையா?
ஆமாம்.
மனிதனை வந்து இயந்திரம் தோக்கடிச்சிருச்சு. அது மாதிரி விஷயம் நிறைய சூப்பர் கம்ப்யூட்டர்ஸோட விளையாடிருக்காரு, அவரும் விளையாடிருக்காரு.
ம்
உங்களுக்கு அது மாதிரி கம்ப்யூட்டர்ஸோட வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது?
அவங்க வந்து விளையாண்ட டைமில் எப்படி இருந்துச்சுன்னா, கம்ப்யூட்டர்ஸ் வந்து அப்போ தான் ஃப்ளெஜிங்காக இருந்துச்சு, அப்போ தான் புதுசாக இருந்துச்சு.
புதுசு
சரி.
Humans can still compete with computer அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
கம்ப்யூட்டர்ஸ் வந்து இந்த ஷார்ப்பாக டாக்டிக்கல் பொசிஷன்ஸில் நல்லா பண்ணும்.
ம் ம்
ஹியூமன்ஸ்க்கு அந்த இன்ட்யூஷனில் இருந்து ஒரு பேலன்ஸ் இருந்துச்சு. அப்போ ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்குமே இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இருக்கிற கம்ப்யூட்டர்ஸ் வந்து இப்போ எங்கேயோ போயிடுச்சுங்க.
ம்
இப்போ ஈவன் வேர்ல்ட் சாம்பியன் எடுத்திங்கன்னா கூட, வேர்ல்ட் சாம்பியனால் கூட வந்துட்டு, இல்லை வேர்ல்டு நம்பர் ஒன் கால்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, கம்ப்யூட்டர் வந்து ஒரு one pawn or two pawns first starting பொசிஷனில் ஃப்ரீயாக கொடுத்துட்டு கூட அதனால வின் பண்ண முடியும்.
சரி.
ஆ
ஆ
ஆமாம்.
சரி. நீங்கள் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ், அந்த கால பிளேயர்ஸ் கேரி காஸ்பரோவ், அனட்டோலி கார்போவ், இந்த மாதிரி யாராவது பார்க்கலாம் வாய்ப்பு கிடைச்சதா?
ம்
என்ன
ஆ நிறைய டோர்னமெண்ட் போகும்போது பார்க்குறதுக்கு சான்ஸ் இருக்குங்க.
ஆ
இந்த காஸ்ப்ரோவை பார்த்துருக்கேன், கார்போவை பார்த்துருக்குறேன். பெருசாக இன்ட்ராக்ஷன் பண்ண வராது.
வராது.
ஆமாம்.
ஆ சரி சரி, நல்ல விஷயம். இப்போ கேட்ச் தம் யங்குன்னு சொல்லி பல தருணங்களில் நம்ம மாவட்ட கழகங்கள்லாம், இப்போ இவர் எப்படி ஒரு ஏழு வயசில் வந்தாரோ நீங்கள் அது மாதிரி பார்த்துருப்பீங்க.
எஸ் சார். கழக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சியெலாம் நம்ம அசோசியேஷனில் கொடுக்க முடியும்?
இப்போது என்ன பண்ணியிருக்கேன்னா சார், சின்ன வயசில் வந்துட்டு அவர் சொன்ன மாதிரி early to start early to achieve அந்த மாதிரி இருக்குங்க இப்போ பொசிஷன்.
ம் ம்
பட் இப்போ வந்து நிறைய சம்மர் கேம்ப்ஸ் எல்லாம் எடுத்திருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பையன் ஆகாஷ் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்ட் தான்.
ம்
ஆனால் அவங்கள வந்து ப்ராப்பராக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு இப்போ வந்து இவர் இனியன் சொன்ன மாதிரி ஒரு மாணிக்கம் சார்லாம் சப்போர்ட் கிடைக்குதுங்க. எல்லோரும் இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்போஷர் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி
இன்னைக்கு கிரிக்கெட்டுக்கு அப்புறம் செஸ்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய பூம் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ அஃப்கோர்ஸ் இந்த இவர் குகேஷ்லாம் வந்துட்டார், வேர்ல்டு இதுக்கு ஆட போகிறாரு.
ம் ம்
ஸோ அப்படி பார்க்கும்போது கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு நிறைய கிடைக்குது, சப்போர்ட் கிடைக்குது.
கவர்மெண்ட்டோட சப்போர்ட் நிறைய, எஸ்டிஏடி சப்போர்ட் வேறு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
அண்டு கேஷ் இன்சென்டிவ்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய கொடுக்குறாங்க. பட் யார் வேணாலும் வந்து அச்சீவ் பண்ணதுக்கான சான்சஸ் இருக்குங்க.
ம்
அதாவது திறமை அண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, இது வாய்ப்பும் கிடைச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே வர முடியும்.
வாய்ப்புகள் தான்.
இப்போ வந்து நிறைய இப்போ கேம்ப்ஸ் நடந்துகிட்ருக்குங்க. ஸோ கிராண்ட் மாஸ்டர்ஸே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாலு பேர் சேர்ந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஒர்க் பண்ணுவாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய இப்போ ஆன்லைன்லேயும் நிறைய நடக்குதுங்க.
நிறைய நடந்துட்டுருக்கு. ம்
ஸோ எங்கே எங்கே இருக்கிறோங்கிறது ப்ராப்ளம் இல்லை, எப்படி இல்லை திறமை வளர்த்துக்கிறோங்கிறது தான் வருதுங்க.
ம் எப்படி நம்ம விளையாடுறோங்கிறது, எப்படி நம்ம திறமையை வளர்த்துக்கிறோன்னு ரொம்ப ஒரு விஷயம்.
இப்போ இனியன் சொன்ன மாதிரி அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஹவர்ஸ் தூங்காமல் விளையாடுவார். இப்போ அமெரிக்கன் இதுக்கெல்லாம் அடாப்ட் பண்ணி விளையாடி இருக்கார்.
ம்
ஆமாங்க.
இதெல்லாம் ஒரு
எவ்வளோ மணி நேரம் அது மாதிரி தொடர்ந்து விளையாடிருக்கீங்க? ஒரு மேரத்தான்?
ஒரு ஒரு கேமுங்களா?
ஆ மேரத்தான் கேம்.
இப்போது அந்த பிளிட்ஸ் மேரத்தான் விளையாடும்போது உங்களுக்கு அது ஃபிஃப்டீன் ஹவர்ஸ். ஆனால் அது பிளிட்ஸ் கேம் ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக இருக்கும்.
சரி, அஞ்சு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்.
ஆமாம், அந்த மாதிரி. பட் கண்டினியூஸாக விளையாண்டே இருந்தேன்.
சரி.
ஒரு சிங்கிள் கேம் லாங்கஸ்ட்டாக விளையாண்டதுங்கிறது பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நைட்டு நைன் தேர்ட்டி வரைக்கும், seven and half hours one single.
ஓ, யாரோட விளையாடுனீங்க அது?
அது வந்து இஸ்ரேலிருந்து ஒரு கிராண்ட் மாஸ்டர், அவர் வந்து என்னையோட ஹையர் ரேட்டிங் ரொம்ப ஜாஸ்தி,
ஆஹா. ஓஹோ.
டூ தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டியோ ஏதோ இருந்தார் அந்த டைமில்.
ம்
நான் அப்போது டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்தேன்.
ம் சமீபத்தில் ஒரு இது கூட பார்த்தோம், வீடியோ கூட பார்த்தோம்.
அந்த
அதில் வந்து நீங்கள் பிரக்யானந்தாவோட இந்த எண்டு கேம் பற்றி ஒரு இது போட்டிருந்தாங்க.
ம் ஆமாம்.
அது என்ன அது?
ஸோ நான் ஜெர்மனிக்கு போயிருந்தேங்க. ரெண்டு பேரும் அங்கே வந்து ஒரு செஸ் பேஸ்ன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வந்து ரெக்கார்டிங்ஸ்க்காக போயிருந்தோம்.
சரி.
அங்கே போகும்போது நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கேம் விளையாண்டுருந்தேன்.
ம்
அந்த கேம்லேருந்து ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான பொசிஷன் இருந்துச்சு.
ம்
அந்த பொசிஷன் வந்து கம்ப்யூட்டர்ஸ்க்கே வந்து கண்டுபிடிக்கிறது டிஃபிகல்ட் மாதிரி ஆன்சர், கரெக்டான ஆன்சர்.
ம் ம்
ஸோ நான் அதை நிறைய அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச நல்ல பிளேயர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்கும் நான் வந்து அந்த பொசிஷனை சால்வ் பண்ண முடியுதாங்கிற மாதிரி கொடுத்தேன்.
சரி. வெரி குட், நல்ல விஷயம்.
அதை வந்து அவன் ட்ரை பண்ணிட்டு.
உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான் என்ன? நிறைய பட்டிங் செஸ் பிளேயர்ஸ் நீங்கள் தமிழ்நாடு, இந்தியா முழுக்க நிறைய இருக்காங்க.
ஆமாம்
ஒரு காலத்தை பார்த்தீங்கன்னா அந்த ப்ரா விஷயை பார்க்கும்போது ஒரு ப்ராடிஜி அப்படி சொல்லி நிறைய ப்ராடிஜிஸ் இன்றைக்கி உருவாயிட்டாங்க.
ஆமாம்.
உங்கள் ஃப்யூச்சர் பிளான் அவங்களுக்குலாம் என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
என்னுடைய இப்போ அடுத்த ஃப்யூச்சர் பிளானுங்கிறது இந்த இயர் முடியறதுக்குள்ளே டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகணுங்க. அடுத்தது வந்து நான் நேஷ்னல் சாம்பியன் வந்து இன்னும் ஆனதில்லை.
ம்
சப் ஜூனியரில் இருக்கேன். சீனியரில் வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் டை பண்ணியிருக்கிறேன். இப்போ குகேஷும் அப்புறம் அர்ஜுன் எரிகேசின்னு இவங்க ரெண்டு பேர் கூட சேர்ந்து நான் மூணு பேர் டை ஆனோம். அதில் வந்து அர்ஜுன் எரிகேசி ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்திருந்தோம். ஸோ இப்போ வந்து சோல் ஃபஸ்ட் ப்ளேஸ் வரணும் நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில்.
சரி.
ஸோ அது நேஷ்னல் சாம்பியன் ஆகணும்னு ஒன்று. அடுத்தது வந்துட்டு வேர்ல்ட் சாம்பியன் எவென்ச்சுவலி ஆகணும்.
இப்போ பொதுவாக பார்க்கும்போது நீங்கள் வந்து நிறைய யங் பிளேயர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க.
அந்த மாதிரி பெற்றோர் பல பேர் ஆசைப்பட்டு அவர் ஒரு இன்னொரு ஒரு நூறு இனியன் வரணும், இன்னொரு ஒரு தௌசண்ட் விஷி இந்த நாட்டுக்கு வரணும்னு.
கட்டாயம் மிஸ் வரும்.
இப்போ நீங்களாம் ஒரு ட்ரெயினர்ஸாக வேறு இருக்கீங்க, கோச்சாக வேறு இருக்கீங்க. நீங்கள் அந்த பெற்றோர்களாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓகே. இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டை பொறுத்து மட்டுங்க செஸ் வந்து இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டுங்க. ஸோ ஒரு பேரண்ட் வந்து ஒரு போர்டு வாங்கி கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. பட் இன்டெப்த்தாக போ போகும்போது பார்த்தீங்கன்னா இனியன் சொன்னார் இல்லைங்க, லேப்டாப்பு, இந்த ப்ரிப்பரேஷன், இதெல்லாம் வந்து யாருக்குனாலும் ஈக்குவல் சான்ஸ் கிடைக்குது. இப்போது நவடேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிகளில் போய் என்ட்ரி ஃபீ கட்டி நம்ம விளையாடுறோம், ஸ்டேட் வின் பண்ணால் நேஷ்னல்ஸ் வருது. ஸோ நேஷ்னல்ஸ் ஏஷியன் வேர்ல்டு அப்படி இருக்குங்க. பட் அது மட்டும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் ஆகிடுது. எல்லா பிளேயருக்கும் டோர்னமெண்ட் போகிற வரைக்கும் க்ரியேட் ஆகிடுது. அதுக்கப்புறம் ஒரு தனித்திறமைன்னு ஒன்று சொன்னார், அது வந்து அது கண்டிப்பாக வளர்த்துக்கணும்.
நிச்சயமாக அதை வளர்த்துக்கணும்,
அண்டு முக்கியமாக வந்துட்டு அவர் சொன்ன மாதிரி இந்த விளையாட்டில் எல்லாரும் சாம்பியன்ஸ் ஆக முடியாது, இருந்தாலும் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன், இந்த மாதிரி அடிஷ்னல் லைஃப் ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும்.
இது பண்ணிக்கலாம். இன்னொன்று, தேர்வு வந்துருச்சு, பரீட்சை வந்துருச்சு, விளையாட்டை நிறுத்தக்கூடாது.
ஆமாம், இல்லை தெரியும்.
முக்கியமாக அது பெற்றோருக்கு தெரியணும் இல்லையா?
ஸ்டடீஸ்க்கு வந்து செஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்திருக்கு. இன் இனியனே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராமினென்ட் ஸ்டூடெண்ட்டுங்க.
நிச்சயமாக, கட்டாயம். ஆமாம் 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 ஆமாம்.
அவர் பாதி நேரம் டோர்னமெண்ட்டில் இருப்பாங்க, இருந்தாலும் அந்த
அதான் ஒரு யூரோப் டோர்னமெண்ட்டில் போயிட்டு இருந்தால் நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டே எழுதினீங்கன்னு சொன்னீங்க எக்ஸாம்.
ஆமாங்க.
அது
அதனால் அதுலேயும் போர்டு எக்ஸாம்லேயும் நல்லா வந்தீங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப இரு விருந்தினர்களுக்கும் இனியன் மற்றும் தனசேகர் இருவருக்கும் வாழ்த்துக்கள். உங்கள் பணிகள்லாம் சிறக்க உங்களை வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
இனிய நேயர்களே, இதுவரை ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் நம் ஈரோட்டை சார்ந்த கிராண்ட் மாஸ்டர் பி இனியன் மற்றும் கோயம்புத்தூர் சதுரங்க விளையாட்டுக் கழகத்தின் செயலர் கே தனசேகரன் ஆகியோரை சந்தித்தோம். மீண்டும் ஒரு ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை மகாகவி பாரதியின் வரிகளான இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற உணர்வோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.